டேலி கட்ட செப்தா ஊరికి சீதா இருக்கு நான் வந்து தான் பண்ணி கட்டது அந்த ஏமன்னே நான் கேள நான் டே கேள ஒரு டைரி சீதா கிட்ட லவ் யூ சொல்லு வந்து சொல்லுங்க அப்பா விஜய் சொல்லுங்க ஹாய் ஜெயராம் லைக் போடு பா நீங்க லைக் போடுங்க நல்லா இருக்கேன் ஹாய் ராஜேஷ் லைக் போட்டுருங்க தெரியல பிரியா ஏன் பிரியா என்னாச்சு என்ன பண்ணான் சின்ன பையன் அப்படியா கோபடா கோபடல கோப்படல இருந்தாலும் சும்மா கேக்குறாங்க அந்த மாதிரி விளையாடுற இல்ல பட் இருந்தாலும் இப்போ விளையாடுற அது தூக்கம் வருதா தீப்பின்னு எப்படி இருக்கும் மூஞ்சி ஆயிரம் அது லைக் போடுறதுக்கு போடாதவங்க லைக் போட்டுருக்கோம் சில நேரம் இப்போ விளையாடுறாங்க பட் எல்லாரும் விளையாட்டா எடுத்துக்க முடியாது இல்ல எப்படி இருக்கு சொன்ன சின்ன பையன் தான் என்ன சண்டா இருக்கான்னு சொல்றாங்க வேற என்ன இருக்கு வேற ஒண்ணும் இருக்கு அஜ்மி இந்த தூக்கம் தூக்கம் கண்ணு சுருவுகிறது தூக்கம் என் கண்ணை தழுவுகிறது ஆனால் என்னை தூங்க விட மாட்டவர் என் கணவர் டீ போடுறது டீ போட்டது சாப்பிட்டேன் நீங்க சாப்பிட்டீங்களாப்பா நீங்கள் வேறப்பா நமக்குலாம் அவ்வளோலாம் மேக்கப் பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது உலகத்தை விட மனசால் பார்த்து உலகம் மிக மிக சிறப்பு மிகவும் அழகாக இருக்கிறது விஜய் நன்றாக இருக்கிறது அருமையும் அருமை சரி இன்னும் திரும்பல ரெண்டு லைவ் இப்பையும் ஆமாம் ஏக்கே ஆம்தான் லைவுக்கு வந்தான் ஜே கே நான் சொன்னேன் இப்போ அது மாதிரி ஆதி சொன்னார் நீ பேசலன்னு சொல்லிட்டு வந்தேன் ஹாய் ஜெயராம் ஆனால் வேற என்ன நான் பேசிக்கிட்டே இருந்தேன் ஆதி ஜெய்க்கு போயிட்டார் வந்துச்சு லைவில் வந்துட்டு உடனே போயிடுச்சு இருன்னு சொன்னேன் அது எங்க இதில் வந்து அதில் மாதிரி உடனே உடையே கமண்ட் வரும் லேட் லேட்டாக தானே வரும் டீ போட போயிருக்கார் ரம்மாமா ஆமாம்மா பொண்ணுனாலே கொஞ்சம் கூட இருக்கிறதா பெண் தானே பெண் என்றால் எல்லாம் இருக்கிறதாக செய்யணும் ஆ பெண் தானே பெண் சாப்பிட்டா இருப்பான்னு நினைக்காதீங்க நான் கொஞ்சம் ரகடாக நல்ல அந்த மாதிரி வச்சு பாய் டாட்டா அவர் வர சொல்லவா வாடிய ஸ்பெஷல் ரசா சொல்லுங்க கண்டிப்பா இருக்கிறாம் நான் ஒத்துக்கிறேன் நான் ஒத்துக்கிறேன் பட் ஆனால் என்ன பண்ண சொல்ற